Monday morning Karthigai மாதம் கடைசி சோமவாரம். காலையிலே எந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வீடெல்லாம் தொடச்சி விட்டுட்டு சாப்பாடு, சாம்பார், உருளைக்கிழங்கு மசியல், அப்பளம் அப்படின்னு எல்லாமே செஞ்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டாச்சு. இன்னைக்கு ஒரு ரெண்டு வேலை பேலன்ஸ் இருக்குது. ஒன்று வந்து மேட்டூர் போய் தாலுக்கா ஆஃபீஸில் ரேஷன் கார்டு வாங்கிட்டு வரணும். அதுக்கப்புறமா மார்க்கெட் போயிட்டு காய்கறிகள் கொஞ்சம் வாங்கிட்டு வரணும். ரேஷன் கார்டு அப்ளை பண்ணி ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் கார்டு கைக்கே வந்திருக்கு. இனிமேல் இந்த மாதத்துலேருந்து ரேஷன் கடைக்கு போயிட்டு நாங்களும் பொருள் வாங்க ஆரம்பிக்கணும். இங்கேருந்து நம்ம இந்த பதினாறு பிரிட்ஜ் வழியாக தான் நம்ம மேட்டூர் போக முடியும். எத்தனை பேர் இந்த பதினாறு பிரிட்ஜ் பாலம் பார்த்துருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த ரைட் சைடில் தெரியுது இல்லையா மலை, அந்த மலை இங்கிருந்து பார்த்தாலே அந்த மலையில் இருக்க குவார்டர்ஸ் நல்லாவே தெரியும். நாங்கள் அங்கே தான் இருக்கோம். அதுக்கப்புறமா நாங்கள் தாலுக்கா ஆஃபீஸ் போயிட்டோம். இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த தாலுக்கா ஆஃபீஸ்க்கு நான் வந்திருக்கேன். ஒரு வழியாக ரேஷன் கார்டை வாங்கிட்டு நாங்கள் மார்க்கெட் போயிட்டோம். மார்க்கெட் போனால் மார்க்கெட்டில் எல்லாமே எக்கச்சக்கமான ரேட்டு. கேட்டால் மழைனால தான் இப்படி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்படியோ காயெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போது நான் இங்கே அரேஞ்ச் பண்ணிட்டுருக்கேன் இல்லையா அந்த காய், இது மட்டுமே ஃபோர் ஹண்ட்ரட் பக்கம் வந்துருச்சு. அவ்வளோ ரேட்டு. தலைக்கு வைக்கிற பூவெல்லாம் சுத்தமாக கிடைக்கவே இல்லை. கேட்டால் முழமே ஐம்பது ரூபா அப்படிலாம் சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பூவெல்லாம் ரொம்ப கம்மியாகவே தான் கிடைக்கும். செவ்வந்தி பாக்கெட்லாம் பத்து ரூபா, ரோஸ் பாக்கெட் பத்து ரூபா, அப்புறம் தலைக்கு வைக்கிற பூ, முல்லைப்பூ, மல்லிகைப்பூலாம் இருபது ரூபா முப்பது ரூபா தான் பாக்கெட் வைப்பாங்க. ஆனால் அந்த பாக்கெட்டே நூறுரூபா அப்படின்னு சொல்லி விற்கிறாங்க. அநியாயமாக இருந்தது. சரி ஓகே அந்த பூவெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இதை மட்டும் வாங்கிட்டு வந்துட்டோம். நாங்கள் இந்த காயை எங்களுக்கு ஒரு வாரம் பக்கம் தாங்கும். ஒரு சின்ன டிப்ஸு, கொத்தமல்லி வாடாமல் ஒரு பதினஞ்சு நாள் தாங்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் இருக்கு இல்லையா, ஸ்வீட் பாக்ஸ், அந்த பாக்ஸ் எடுத்துக்கோங்க. நீங்கள் கொத்தமல்லியோட வேரெல்லாம் கட் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு மொத்தமான துணியை போட்டு அந்த தண்ணி உள்ளே போகாத அளவுக்கு நீங்கள் இதை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிருங்க. இது கண்டிப்பாக பதினஞ்சு நாள் வரைக்கும் வாடாமல் இருக்கும். நான் ஆக்சுவலி இவங்களுடைய ஒரு யூஸ் பண்ணாத ஒரு பனியன் தான் எடுத்திருக்கேன் நான். அதை போட்டு தான் மூடியிருக்கேன். அதில் தான் தண்ணி அப்சர்வ் பண்ணாமல் இருக்கும், உள்ளே போகாமல் இருக்கும். அதுக்காக நான் இதில் போட்டு மூடியிருக்கேன். அதுக்கப்புறமா சாப்பிட்டுட்டு மறுபடியும் தூங்கிட்டு ஈவினிங் போல் நானும் என் ஃப்ரெண்டும் ஷட்டில் காக் விளையாட போயிட்டோம். அப்புறம் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தோம். வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தாங்களா, அப்புறம் அவங்கள ரிசீவ் பண்ணிட்டு அப்புறம் அவங்கள அனுப்பி வச்சுட்டு நாங்களும் சாப்பிட்டுட்டு ஒரு வழியாக தூங்கியாச்சு.